நாம் இந்த வீடியோவில் வந்து 2023 ஏழு எழுதின பெச் மாணவர்கள் செய்த ஒரு தவறு, 2024 ஏழு எழுதினவங்க இப்ப யூனிவர்சிட்டி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. என்ன கொஞ்ச நேரம் யூனிவர்சிட்டியோட ப்ரோசஸ் ஆரம்பிக்கும். அவங்க விடக்கூடாது, அதுக்கு பிறகு வார பெச்சாக்கள் விடக்கூடாதுங்கிறது சம்பந்தமா தான் இந்த வீடியோ மேக் பண்ணிருக்கேன். அவங்க விட்ட பிழை என்னன்னு சொன்னா, யூஜிசியால ஒரு லெட்டர் வந்திருக்கு, அதை சம்பந்தமா தான் நம்ம பார்க்க போறோம். அவங்க என்ன பிழை விட்டாங்க, யூஜிசியே அந்த லெட்டர் அனுப்பியிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால அந்த வீடியோ பார்த்துருக்கேன். ஸோ இந்த வீடியோக்கு இப்போ வந்து அந்த சேனலுக்கு இப்போ வந்திருக்கிறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் வாராங்க. முடியறதுக்கு முதல்ல இப்படி சேனல் இருக்குங்கிறத ஷேர் பண்ணுங்க. முக்கியமா 2024 ஏழு பெச்சாக்கள், அதுக்கு பிறகு இந்த வீடியோ பார்க்குறாக்கள் யாரா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பொதுவான வீடியோ தான். ஸோ என்ன யூனிவர்சிட்டி சம்பந்தமா கிட்டத்தட்ட 65க்கு மேற்பட்ட வீடியோஸ் இந்த 2025 4ஆம் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் மேக் பண்ணிருக்கேன் 68 வீடியோக்கு. என் ஃபியூச்சர்ல இன்னும் கூட தான் போகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
முன்னுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க. பர்சனலாக கண்டக்ட் பண்றவங்க வந்து கோல் எடுக்காதீங்க. ஏன்னா பர்சனல் நிறைய பேருக்கு மெசேஜ் ரிப்ளை எல்லாம் பண்றதால கோல் எடுத்த உடனே ஆன்லைன்ல செய்யற வேலையில் கட் ஆகுது. ஸோ மேக்சிமம் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு முன்னுக்கு ஹார்ட் இருப்பேன், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் அதுக்குரிய ரிப்ளை பண்றேன். அதே சமயம் JH Community கீழே வரக்கூடிய UGC group இல்லை மற்ற இன்ஸ்டியூட் சம்பந்தமான குரூப்புகளில் நீங்க சேரணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணுங்க, நான் அதுக்குரிய குரூப் லிங்க் வந்து நான் என்ன செய்யறேன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். ஸோ யூஜிசியால அனுப்பப்பட்ட அந்த லெட்டர் என்னன்னு சொன்னா அதுல இருக்கிற வசனம் இதுதான். நீங்க அப்ளிகேஷன் போட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலம் இணைப்பாட விதானம் தொடர்பான அந்த விண்ணப்ப படிவத்தை நாங்க நெஞ்சிருக்கோம்டா, நீங்க பிழையான முறையில அந்த யூனிகோட் பாடத்தெரிவை மேற்கொண்ட காரணத்தால இல்லாட்டி பாடத்தெரிவே மேற்கொள்ளாத காரணத்தால நாங்க நிராகரிக்கிறோம்னு சொல்லி அனுப்பப்பட்ட கடிதம் தான் வந்து என்னன்னா அந்த யூஜிசியால இப்ப கிட்டத்துல நீங்க பெற்றுக்கொண்ட கடிதம். அதுல என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஏன்னா அது யூனிவர்சிட்டிக்கு நீங்க அதுக்கு பேமெண்ட் கட்டிப்பீங்க, பேமெண்ட் கட்டித்தானே அதுக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு யூஜிசி வந்து ஏன் உங்களை அதை கன்சிடர் பண்ணல, ஏன் நாங்க அதை செய்யலைங்கிறதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் லெட்டர் தான் அது. அதாவது வலிமையா எல்லாரும் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் பண்ணக்குள்ள சிலவங்க நினைஞ்சிருப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ், அது வந்து ஸ்போர்ட்ஸா இருக்கலாம், இல்லாட்டி வந்து இணைப்பாட விதானம் சார்ந்த ஏதாவது துறையில நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, சர்டிபிகேட் வச்சிருப்பீங்க. ஸோ அதுக்குன்னு சில கேட்டகரி கீழே யூனிவர்சிட்டிக்கு என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். அதுக்குன்னு ஸ்பெஷலா பாயிண்ட்ஸ் அடிப்படையில வரப்போகுது. ஸோ இதுக்கான என்ன செஞ்சிருப்பீங்கன்னா, நீங்க அப்ளிகேஷன் போடக்குள்ள அதுக்கும் பேமெண்ட் கட்டி ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பியிருப்பீங்க. அதுல பின்னுக்கு ஒரு பாக்ஸ்ல வச்சிருப்பாங்க, முன்னுக்கு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் பின்னுக்கு வச்சிருப்பாங்க.
கோர்சஸுக்கான யூனிகோடை வந்து சரியா போடுங்கன்னு சொல்லி அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, எனக்கு ஒரு ஆள் அனுப்புன அந்த யூனிகோடை நான் பார்த்தேன். அதை நான் ஸ்கிரீன்ஷாட்ல ஸ்கிரீன்ல போடுவோம், பார்க்கலாம். நீங்க கூட என்ன மேஜரான மிஸ்டேக் விட்டுருக்கீங்கன்னு சொன்னா, ஏன்னா அதை தான் விட்டுருப்பீங்க. ஏன்னா ரிஜெக்ட் பண்றதுக்கு காரணம் இருக்கும். ஒன்று வந்து நீங்க பின்னுக்கு திரும்பியும் பார்த்திருக்க மாட்டீங்க, பின்னுக்கு எந்த ஒரு கோர்சஸும் போடாம விட்டுருப்பீங்க, யூனிகோட் போடாம விட்டுருப்பீங்க. இல்லாட்டி யூனிகோட் போட்டிருந்தா என்ன மிஸ்டேக் விட்டுருப்பீங்கன்னா, நீங்க தெளிவா அதை வாசிக்கல. அதுல உங்களுக்கு விருப்பமான இல்ல அந்த சொல்லப்பட கோர்சஸை மட்டும் போடு, அப்ளை பண்ணுங்க, அதுல போடுங்கன்னு சொல்றாங்கன்னா அதுல டைப் பண்ணுங்க, எழுதி விடுங்கன்னு தான் சொல்லி. அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் கோர்சஸுக்கான யூனிகோட் மட்டும் நம்பர்ஸை மட்டும் எழுதுங்கன்னு தான் இருக்கும். அதுல வெறும் மூணே மூணு பாக்ஸ் தான் இருக்கும். ஆனா நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னா, ஆர்ட்ஸ் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி வேணும், ஆர்ட்ஸ் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி வேணும்னு சொல்லி அந்த நம்பரை ஷோர்ட் பண்ணி லெட்டர் போட்டீங்க. எக்ஸ்ட்ரா வரக்கூடிய அந்த லெட்டர் வந்து யூனிவர்சிட்டியை குறிக்கும், முன்னுக்கு வரக்கூடிய நம்பர் வந்து அந்த கோர்சஸை குறிக்கும். வளமையா ஒரு யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் பண்ணக்குள்ள கோர்சஸும் அது என்ன யூனிவர்சிட்டிங்கிறதான் போடுற, அதை மாத்துறது இல்லை. ஆன்லைன் செக் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஆனா இந்த இடத்த வெறும் கோர்சஸ் நம்பர் மட்டும்தான் போடணும். அவங்க தான் உங்களுக்கு யூனிவர்சிட்டியை தெரிவு செஞ்சிருவாங்க. அப்ப நிறைய பேர் என்ன பிள்ளை விட்டுருப்பீங்க, நான் ஒரு ஆளை பேஸ் பண்ணி தான் சொல்றேன். மேஜரா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆனதுக்கு காரணம் நீங்க அது மாதிரியே போட்டிருக்காங்க, நீங்க ஒழுங்கா வாசிக்காம நீங்க கோர்சஸ் பிளஸ் யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணது. இப்போ arts south eastern university select பண்ணீங்க, நீங்க ஆர்ட்ஸ்ன்னு மட்டும் போட்டிருந்தாலே போதுமானது, உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகி இருக்காது. இது 2023ஆம் ஆண்டு ஏழு எடுத்தவங்க விட்ட மிஸ்டேக். இதே மிஸ்டேக்கை பிற்காலத்துல வாரவங்களை என்ன செஞ்சிடாதீங்க, விடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு யூனிவர்சிட்டி ரிசல்ட்ஸ் கொஞ்சம் குறைய இருந்தாலும், செட் ஸ்கோர் குறைய இருந்தாலும் இணைப்பாட விதத்துல நேஷனல் சர்வதேச மட்டத்துல சர்டிஃபிகேட் வச்சிருவீங்க. ஒரு அப்ளிகேஷன் பிழையா நிரப்பின காரணத்தால உங்களுக்கான அந்த யூனிவர்சிட்டி வாய்ப்பை நீங்க இழக்க போறீங்கிறத நீங்க தான் முடிவெடுக்கணும். ஸோ இதுதான் அந்த லெட்டருக்கான விளக்கம். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எதிர்வர காலத்துல யூனிவர்சிட்டி ஹேண்ட் புக் ரிலீஸ் ஆகும், அதுக்கு பிறகு ப்ராசஸ் வரும். அது சம்பந்தமா அனலிஸ்ட் வீடியோ நான் போடுறதுக்கு இருக்கேன். பர்சனலாக கண்டக்ட் பண்றவங்க இப்பயே கண்டக்ட் பண்றாங்க நிறைய பேர். ஸோ அவங்க யாரா இருந்தாலும் வாட்ஸ்அப்லேயே கண்டக்ட் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப்லேயே அதுக்குரிய டீட்டெயில் மெசேஜ் சொல்றேன். அப்டேட் வந்தால் சார்ந்த வீடியோஸ் போடுவேன். அப்டேட் இல்லாட்டி பழைய இது மெத்தட் தான் நடக்குதுன்னா அது கோல்டு டிகிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. ஏதாவது புதுசுன்னா நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ இன்னொரு வீடியோ சந்திக்க வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடாதீங்க. ஹாய்.